Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா எவ்வளோ ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ நம்ம டெய்லி போடுவோம். ஸோ அதன்படியே நாளை அக்டோபர் இருபத்தி ஒன்று தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் இருபது தங்கம் விலை குறைந்தது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை லெவன் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டிக்கும், இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதிமூணாயிரத்தி நாலு ரூபாய்க்கும், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், வெள்ளியின் விலையில் மாற்றம் இல்லாமல் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. கடந்த வாரத்தில் தங்கத்தின் விலை டெய்லி வந்து ஒரு புது ஆல் டைம் ரேட் கொடுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சின்ன ட்ராப் கொடுத்தது. ட்ராப் கொடுத்து அதாவது டுவெல் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ட்ராப்பாக கொடுத்து திரும்ப வந்து லெவன் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டிக்கு இன்னைக்கு வந்து இறங்கியிருக்கு. அண்ட் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு திரும்ப அந்த பழைய ரேட்டுக்கே வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லெவன் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டிலேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி அதிகரித்து twelve thousand, twelve thousand hundred, twelve thousand one fifty வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். இன்னொரு பக்கத்தில் வெள்ளியின் விலையும் ராக்கெட் வேகத்தில் வந்து சட சட சடன்னு அப்படியே ஏறிட்டு போயிட்டு இருந்த போதிலும் லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ராப் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு கேஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ் வந்து அப்படியே வந்து டிக்ரீஸ் ஆச்சு. அண்ட் இன்றைக்கும் வெள்ளி விலையில் மாற்றம் இல்லை. ஸோ இதன் மத்தியில் மக்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக ஆர்வமாக பேசப்பட்ட வெள்ளி ஒரு ரெண்டு மூணு நாட்களாக வந்து மந்த நிலையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து சில் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் மக்கள் இருக்கிற காரணத்தினால நான் நேற்று சாயங்காலத்தில் ஒரு வீடியோ கிளியர் கட்டாக நான் போட்டிருந்தேன். சில்வர் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக, அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படின்ற ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் சேனலில் போய் நேற்றுக்கான வீடியோ நீங்கள் பாருங்கள். சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த டாபிக் இருக்கும், அதை முழுமையாக நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. ஸோ சில்வர் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் நம்ம கவனிக்கிறோம், அதோட ரீசேல் வேல்யூ என்ன, இடிஎஃப்னா என்ன, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் நிச்சயமாக மறக்காமல் அந்த சேனலில் என்னுடைய சேனலில் அந்த வீடியோ இருக்கும். நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அடுத்த முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டில் ஃபெட் ரேட் கட் ரிலீஸ் ஆக போது யூஎஸ்ல அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது பாசிட்டிவாக இருக்கா இல்லை டிக்ரீஸ் பண்ணுறாங்களா சேமே வச்சுக்க போகிறாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஃபெட் ரேட் கட்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோல்ட் ரேட் வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்னு. அண்ட் மக்களே, ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி நாளைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதோடு கூட மறக்காமல் என்னுடைய கோல்ட் ரேட் ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.